நானே ஆஹா நானே
எப்படி அவன் விதத்தரக்கன் வந்திருக்கின்றான்.
தேவா அனைவரும்
மூவர் நல்லபடிக்கு நல்லவன், நல்லபடிக்கு வல்லவன். நான் எப்படி வட்டப்பட்டவன் தெரியுமா? வேறுகரி பாபலியா பாடுகிற பாடுகிற வேறுகரி பாபலியா பாடுகிற பாடுகிற அந்த பெண்ணை காண வந்து அந்த பெண்ணை காண வந்து
நானே.
நான் எப்படி வட்டப்பட்டவன்? தெரியுமா? வேறுகரி பாபலியா பாடுகிற பாடுகிற.
நாய் அம்மலா.
ஏய்,
சுராங்கனி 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 ஜமாலு கனவா. சுராங்கனி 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 ஜமாலு கனவா. மாலு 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 ஜமாலு சுராங்கனி ஜமாலு கனவா.
மாலு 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 என்னவா உன் வாயில
உடையாத, உடையாத.
பூஜை பாரு அம்மா, பூஜை பாத்தியா? பூஜை பாருங்க அம்மா. நல்லா ஒரு பழைய பேண்ட், பழைய சொக்கா, நல்லா வெட்டி இருந்து ஊட்டி வைக்கலாம்.
என்னது? என்னது
டேய், வா அப்படியே.
ஊம்பாத,
என்னது? என்னது?
அதான் வேலை.
மறுபடியும் ஊம்பாத.
என்ன உப்பதா? என்ன உப்பதா? என்ன உப்பதா?
பாப்பா கழுவி வந்துருக்குவா. உரும்பாத.
ஓ அப்படியோ?
வாய பாரு வா வா, நீ ஓக்காரு ஓக்காரு ஓக்காரு.
என்ன? உட்கார் உட்கார் சொன்னேன்.
அது என் வாயில பூரா டைட்டா புடிச்சுக்க போ.
டைட்டா டைட்டா இருக்கு, டைட்டா இருக்கு.
உக்காரு. ஏய், நல்லா செய்யணும் அம்மா.
என்ன போடுறான்? டேய்.
மறுபடியும் ஊம்புற பாரு,
என்ன உப்ப? என்ன உப்ப?
உரும்பாத. அம்மா, இவருக்கு பழக்கம் தோசை போட்டு கொட்டாத்துல போய் போய் பழகம்
என்ன பழக்கம்? என்ன பழக்கம்? என்ன பழக்கம்?
யாருக்கு தெரியும்? யாரு?
என்ன பழக்கம்? என்ன பழக்கம்? என்ன பழக்கம்? என்ன பழக்கம்? சொல்றோமா?
ஏய், அப்படியே சொன்னேன். இந்த பலூன் விற்கிறவன், பாப்கார்ன் விற்கிறவன், வீராத்துக்கு போறவன், கொத்து வேலைக்கு போறவன், இந்த பண்ணி திக்கிறதும் கூட்டாள கூட சொன்னாங்க.
யாரு?
மறுபடியும் ஊம்புற பாரு. ஐயா, ஆமா, கண்ணு போட கண்ணு போட்டானே சென மாடு, இப்ப பால் விட்டு கூப்பிடுத்த மாடு.
ஐ
நான் சொல்லல, கரெக்டா பேர பாக்குறாங்க. நாளைக்கு எல்லாம் வச்சுக்க, மலையூர் அம்மா சமாசி போனா பையா பார்க்கலாம். அக்னி கோலம்ல அக்னி கோலத்துல ஐயாவை பார்க்கலாம். ஐயா பேரு ஐயா கொடுங்க. அக்னி கோலத்தால பார்க்கலாம் ஐயாவை.
நல்லா சிரிங்க. டேய், மோசமான கூட்டம்டா டேய்.
ஐயாவை அம்மாச்சிக்கு மலைநூறு போனா அக்னி இருப்பாரு. ஓ சுத்திராத்தோ ஓ எக்கா முடிவுசோ ஓ எக்கா ரச கட்டுறோம் ஈர்க்கவேதோ ஹாயாலோ ஹாயாலோ கிரிக்கியாலோ. அரே சாமி, நம்ம பொண்டாட்டி
அரே சாமி, நம்ம பொண்டாட்டி நல்லா இருக்குது, நல்லா இருக்கிறான், நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா?
நல்லா சொல்லலாமா?
இங்க வா, இங்க வா.
நல்லா விரிக்குதா?
தப்பா நினைச்சுக்காத. கோயிப்பு கறி சாப்பிடல, கோயிப்பு கறி சாப்பிடுற, ஆனா நாக்கு திரும்ப.
என்னது? நாக்கு பிரியல பீல.
ஆமா, உன் தங்கி சொன்னதால அத்துட்டு வீட்டு வந்தாளா?
ஆமா, அறுத்துட்டு விட்டு தங்கச்சி வாழ்ந்துக்கிறாளான்னு கேட்கல.
அத்துட்டு விட்டு வெட்டல
ஆமா, வியாபாரத்துல போறியா இல்லையா?
என்னத்துக்கு என்ன ஊர் மேல என்ன பலூனு பலூன் வைக்கிற வேலையா வேலை?
ஊர்ல ஊரு பலூன் விற்கிறீங்க.
சாமி சாமி சோடிக்காத.
அப்பயே சொன்னேன். ஏய், ஒண்ணு இல்லை,
என்னடா என்ன என்ன போறீங்களா? என்ன போறீங்களா? என்ன போறீங்களா?
அப்பயே சொன்னேன், வித்த காட்டெல்லாம் கூத்தாடக்கூடாதுன்னு சொன்னேன்.
என்னது? அப்ப வித்த காட்டுறாளா?
கேட்டீங்களா?
நான் வித்த காட்டுறாளா?
கேட்டீங்களா? இவனுக்கு இவன் வித்த காட்டுறவன், இவனுக்கு 2 லட்சம் ரூபாய் எது தரணும்?
எதுக்கு 2 லட்சம் ரூபாய் வித்த காட்டுறவரு.
வேற வாங்குற கம்முனாடி பணத்தை திருப்பி தர மாட்டானுங்க. 9 கம்பெனில வாழ வைக்கிறானுங்க.
படைங்க.
ஏய், ஊம்பார மறுபடியும். ஐயோ, இது வேற மாட்டுக்கு வேற அப்படி இல்லை. பா ஓ பா ஓ அப்படி அப்படி பா ஓ பா ஓ அப்படி பா ஓ பா ஓ பா பா ஓ பா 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 பா.
ஏய்,
பாவம் மாட்டு கண்ணு போட்டுது, கண்ணு குட்டி மறந்துச்சு. அம்மா ஓ மாதா எங்கள் குலமாதா. எந்த வேலை செஞ்சாலும் காலை கட்டிட்டு தான் வேலை செய்யணும். மாடுலாம் ஒதுக்கில்ல. பையன் ஓட்டி போய் புளியாந்தோப்புல எட்டு போய் உருட்டாங்க போன நாத்திக்காம விட்டுட்டான் போய். ரொம்ப தண்ணி எத்தாடா, நல்லா எடுத்துவாடா. பாவம் பாவம் கண்ணுக்குட்டிய. ஏய், 9வது ஈத்து போட்டுது, 9வது கண்ணுக்குட்டி. தண்ணி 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 ஏத்தா. வா காம்ப கழுவி விடுங்க. கண்ணுக்குட்டி தொடப்பு போட்டு தான் நம்ம போது. மேல கிட்டவா. நல்லா அப்படியே அப்படியே வா.
வா வா போ. ஒழுங்கா இங்கே இருக்கணும், இல்லைன்னா குப்பை கிட்ட சொல்லி ஞாயிற்றுக்கிழமை கோலை ஊத்துல வேலை கட்டல. அப்படியே போய் நான் பால் கறந்துட்டு வரேன். அது எங்கடா கொம்பு? கொம்புக்கு ஏன்டா தூரம் வேலை செய்றீங்க? 2 மணி ஆகலடா. கொம்பு எங்கடா? ஐயோ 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 ஐயோ. ஐயோ முன்னாடி இது நேற்று தான் பார்த்த மாட்டுக்கு 4 காம்பு இருந்தது, 3 காம்ப காணுமே. முன்னாடியா காம்பு ஆட்டிடுச்சா?
பேசுறான் பாரு. வாடா.
இல்ல இந்த கண்ணுக்குட்டி பால் குடிக்கிற ஞாயிற்றுக்கிழமையா
இங்க வா, வாடா. வாடா. இங்க வா.
நானா கண்ணு
குட்டிடா பையன் தானா? நீ என் கூட 20 வருஷத்துக்கு முன்னாடி கூத்தாடிக்கிற.
சோறு போட்டு பால் கண்ணுக்குட்டிக்கு.
நீ வரலாமா?
கண்ணு குட்டி என்ன
கண்ணு குட்டி நீ இருந்தா நீ வரலாமா? வரலாமா? இந்த போ, அவனை போய் ரெடி போடு.
இல்ல நான் தான் சின்ன பையன், நான் அம்மட்ட பையன்,
இல்லடா, யாகாருடைய பையன்.
நான் அம்மட்ட பையன், நான் தான் கூட்டம் நீ ஏன் சப்ப போகணும்?
டேய் டேய் டேய், யாரு? நானு
சொல்லு. கண்ணுக்குட்டி வேலை.
ஏய்,
ஓய்,
நீ யார்?
நான் யார்?
நீ யாரா?
நல்லா கேட்டுங்க. என்ன கதை போட வசந்தம் மறந்துட்டான். என்ன கதைன்னு தெரியல. இப்போ உள்ள இருக்கிற டப்பால இருக்கிற பவுடர் ஃபுல்லா வாரி பூசி வந்துட்டான்.
பூசிக்கிறான்.
கணுக்குட்டி மாரி வெளியே வந்துட்டான்.
கரெக்டா.
இப்ப அவன் பேரு என்னன்னு தெரியல, என்ன கதை போட்டலான்னு தெரியல, என்ன நாடு தெரியல. என்ன கேட்கறான்.
ஒண்ணு கேட்டு தெரிஞ்சுக்கலாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
டேய் வாடா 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 வாடா.
மறுபடியும் ஊம்பாத உரும்பாத பயமா இருக்குது.
ஆய் ஆய், நான் யார்? இந்த நாட்டு மகாராஜா. நான் யாரா?
தெரியல, பாண்டிச்சேரியில இருந்து வராங்க நாங்க வில்லவாசக்காரர் யாரோ ஒருத்தர்.
இல்ல
பேர் என்னங்க?
கம்யூனிட்டி கம்யூனிட்டி.
பேர் என்னங்க?
ஏய்,
சுப்பிரமணி.
இவர் தான் சுப்பிரமணியா?
இதைய கேட்டாங்க.
இல்ல அவர் சப்பிரமணியா உள்ள கொடுப்பாங்க.
ஆமா, அவரு தான் அன்னைக்கு கண்ணூர்.
அவரு நல்லா தப்பு
ஏய், இதுதான் வினோதாபுரி.
இதுதான் தப்புங்க.
என்னடா
இதுதாங்க வேமனூருங்க.
வேமனூரா? வேமனூர் என்ன கேட்டா என்னடா?
அத்துக்க போகுது.
அத்தினா அத்தினா போட போடா, அத்தினா அத்தினா போட போடா.
ஏய் அம்மா, கோயிலுக்கு வெடி விட்டால ஐயா கூட்டு போங்க.
என்னது
2 லட்சம் வெடி ஒரே ஆளே விடுவாரு.
ஒரே விட்டுனே இருப்பாங்க. வாங்க. ஏய், இதுதான் வினோதாபுரி. நான் ஆட்சி செய்கிறேன்.
டேய் சொல்லு, டேய் சொல்லு, டேய் சொல்லு, டேய் சொல்லு.
என்னடா பக்கமா? பையா
அண்ணா சொல்லி அடிச்சாங்க, தம்பி தம்பியா எங்க வீட்டுக்காரர் வருவாரு, கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கினாங்க. ஏன்னா சித்திரை மாசம் நாடகத்துக்கு போகும்போது நாய் கச்சிட்டு இவன் ஊரு ஊரா கூத்தாடி சோறு துண்ணு பழக்கம். நாய் கச்சிட்டா உப்பு இல்லாத சோறு தான் துண்ணணும், கறி மீன் துண்ணக்கூடாது.
துண்ணணும்.
இவன் மாத்திரை மருந்து சாப்பிடல. சித்திரை மாசம் கச்சித நாய கண்ணி வச்சுட்டு எப்படி பொட்டாசி 3ஆம் தேதிக்காம உள்ள காரிய கூத்து ஆடிடலாம்.
யாரு காரி கூத்தா? காரி கூத்தா?
சொல்லிக்கிறேன் நல்லா.
வினோதாபுரி விதத்தரக்கர். இது முதல்ல யார் ஆண்ட தெரியுமா?
யாரு
சோமுகாசூரர்.
சோமகாசுரன் சோனிதாபுரி
சோனிதாபுரி. இந்த சோனிதாபுரி ஆண்டவன் சோமுகாசூரன்.
ஆண்டவன் சோமகாசுரன்.
அப்படி ஆளு நேரத்திலே அசுரர் குலத்தை அழித்தார்கள் தேவர்கள்.
தேவர்கள்
அதனால் அழியாமல் இருக்க வேண்டும்.
சொன்னாரியா? எம்மா எம்மா போறீங்களா? ஏமா போறீங்க? ஐயோ, இதெல்லாம் வச்சு கூத்தாடத்தா என்ன பண்றதுன்னு தெரியல.
ஏண்டா அவங்க எங்க போனா உனக்கு என்ன?
எதனா யாரு கம்பெனி பதில் சொல்லுது?
கம்பெனிக்கு மெயின்டைன் பண்ணது நீ தானே, உன்னை தானே கேட்பாங்க.
யார் பதில் சொல்லுது? நான் எந்த கேட்பாங்க?
கம்பெனிக்குள்ள அவங்கள மதிக்க நீ வேலை கொடுக்கணும்டா, வேலை கொடுடா
யாரு? நீ இல்லைங்க. நான் இந்த குத்து குத்து மிஷின் ரிப்பேர் ஆகி போச்சு.
கம்பெனி.
5 வருஷம் ஆகி போச்சு மிஷின் ரிப்பேர்.
அப்படி சோமசூரன் அவரு ஆண்டது
சோமகாசுரன் ஏய் கூலி கொத்தனை போட மத்தி பண்ண சொல்லி நீ இருப்ப தொக்கு தொக்கு நின்னுங்கிறாங்க.
ஏண்டா என்ன தொட்டு என்ன தொட்டு என்ன தொட்டு என்ன தொட்டு?
அவனா ஒண்ணு பேச புள்ளி ஏன்னா அடிச்சு இருப்பான்.
அவங்க கம்முன்னு தானே இருக்கிறாங்க, அவங்க கம்முன்னு இருக்கிறாங்க.
அவனை
அவங்களே நீ கிளப்பினா
ரெண்டு பேரும் விரலையும் வெட்டிட்டு ஆள்
இந்த சோனிதாபுரி ஆண்டவன் சோமகாசூரன் அவன் என்ன செய்தான்?
சோமகாசுரன் ஏய்
தேவர்களை அனைவரையும் அடக்கி ஆள வேண்டும் அப்படி என்று பிரம்மதேவனிடத்திலே சென்றான்.
அடைக்காத வேண்டும். ஏய் சென்றார்கள்.
சென்று நான்கு வேதத்தை கைப்பற்றினான்.
ஏய் நான் வேதங்களை
அவன் படைக்கும் கர்த்தனாக விளங்கக்கூடிய அவர் வைத்திருக்கிறான் அல்லவா நான்கு வேதம்.
அடைக்கூடிய ஆமாங்க.
அந்த நான்கு வேதத்தை கைப்பற்றி நாராயணன் மக்களை படிக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஓடியார்கள் தேவர்கள் நாராயணத்திலே முறையிட்டார்கள். நாராயணன் தோன்றினான், சோமகாசுரனை அழித்தான். எப்படி அழித்தான்?
எப்படி
இருவருக்கு சமர் நடந்தது, வெற்றி பெற முடியவில்லை.
சமந்தது?
ஆழி என்ற சமத்திரத்திலே விழுந்தான் சோமகாசுரன். இவன் என்ன செய்தான்? மச்ச அவதாரம், மச்ச என்ற கெண்ட சேர்க்கெண்டடா கெண்ட அவதாரம் எடுத்து சோமகாசுரன் அழிந்தது அசுரர் குலம்.
சேல்கண்ட அது அசுரகுலமா?
அசுரர் குலம் அழிந்தது.
ஏய் ஏய்
அழிந்த உடனே இரு சிங்கங்கள் தோன்றியது. ஏன் தெரியுமா?
யாரு?
இரு சிங்கங்கள் தோன்றியது யாரு? மணிநகரா புரிகிறே இராணிய இராணியாக்குதல். இரு சிங்கங்கள் தோன்றியது.
மணியா மணியா
மணிநகராபுரியிலே இரு சிங்கங்கள் தோன்றியது.
மணி பிறகு யாருக்கு?
அது யாருக்கு பிறந்தான் தெரியுமா? காசி பேரு சிங்கம் திதி.
காஷ்மீர் சீக்கம் திதி திதி வா.
எங்க அம்மா பேர் திதி. சொல்லு. காசி மகரிஷி என் தந்தை, எங்க அம்மா
தெரி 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 தெரி.
எப்படி வெளிநாட்டுல பிறந்தீங்களா?
திதி.
இல்ல இங்கிலீஷ் தமிழ் இல்ல ஹிந்தி இந்தியா திதி.
நல்ல
எங்க முன்ன வாக்கு பயமாக்குது.
சொல்லு, எங்க அம்மா பேரை சொல்லு.
இல்ல
திதி.
சிதி
திதி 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 திதி.
சிதி நீ என்ன செவிடால போச்சு என்ன தெரியும்?
காமெடி. அப்படி விருதாகிரி வல்லவர் அவனையும் விடவில்லை நாராயணன்.
உடல அழைத்தார்.
அவனை அழித்தா. ஏன் தெரியுமா? அவனை கொண்டது எப்படி கொண்டான்? நரசிம்ம அவதாரம் எடுத்து அவனை இரணையை கொண்டான்.
எடுத்து
இரணியக்கினை பன்றி அவதாரம் எடுத்துக் கொண்டான்.
வண்டி அவதரித்து கொண்டார்கள்.
அவர்களை அழிந்தார்கள்.
அழிந்தார்கள்.
அசுர குலம் அழிந்தது. மணிநகராபுரியும் அழிந்தது.
அழிந்தது.
இப்போது இந்த விதத்தரக்கன் வினோதாபுரி அப்படின்னு தோன்றி என் பரம்பரையை கருவறுத்து விட விடலாமா?
நீத்தருக்கன் வினோதாபுரி விடக்கூடாதுங்க, விடக்கூடாது.
விடக்கூடாது. வழிக்கு வழி வாங்க வேண்டும்.
பழி வாங்க வேண்டும், பார்க்க வேண்டும், விடக்கூடாது.
விடலாமா? அவனை? விடுபடித்த பையனை விடவே கூடாது. வழிக்கு வழி.
ஆமா.
ஓ.
நாராயணன்.
நாராயண.